மிகவும் ஆழமான எச்சரிப்பின் வார்த்தைகளை கேட்டோம் தொடக்கம் முதலே. நாம் அனைவருமே இயேசுவின் இரண்டாம் வருகை எதிர்நோக்கி இருக்கிறோம். ஆகவே நாம் ஒவ்வொருவருக்கும் இப்படிப்பட்ட எச்சரிப்பின் வார்த்தைகள் மிக மிக முக்கியம். ஏனெனில் நாம் பார்க்கிறோம், கடைசி நாட்களில் கிறிஸ்தவர்கள் ஒரு கூட்டத்தார் அவர்களை வருகை எதிர்நோக்கி கொண்டு மனம் திரும்பிக் கொண்டே இருக்கிறார்கள். ஒரு கூட்டத்தாரோ தேவனை விட்டு விலகி கொண்டே இருக்கிறார்கள். எங்கே? எல்லாமே சபையில் தான் நடக்கிறது. ஆகவே இந்த நாட்களிலும் நாம் சபையில் இருக்கிற அனைவரும் அப்படியே பரலோகத்துக்கு போய் கொண்டிருப்போம். அப்படி அல்ல. சபையில் இருந்தாலும் தேவனின் பக்கமாய் நெருங்குகிறவர்களும் தேவனை விட்டு விலகி போகிறவர்களும் சரிசமமாகவே இருந்து கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட நமக்கு இப்படிப்பட்ட எச்சரிப்பின் வார்த்தைகள் மிக மிகவும் முக்கியம் என்பதை நாம் மறக்க வேண்டாம். அதாவது நான் கேட்டுக்கொண்டிருந்த நேரத்தில் எனக்கு ஞாபகம் வந்த ஒரு காரியம், நோவாவின் நாட்களில் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொடுத்தும் பெண் எடுத்தும் அவர்கள் உணர்வற்றவராய் வாழ்ந்தார்கள். நோவா பிரசங்கித்துக் கொண்டே இருந்தார். சகோதரன் சொன்ன போல பிரசங்கம் என்பது மிக மிக முக்கியம். கடைசி நாட்களில் நோவா பிரசங்கித்துக் கொண்டே இருந்தார். எவ்வளவு நாள்? 125 வருடம் அவர் பிரசங்கித்துக் கொண்டே இருந்தார். ஜனங்களும் ஒரு காதில் கேட்டு மறு காதில் விட்டு கொண்டே இருந்தார்கள். என்ன நடந்தது? ஜலப்பிரளயம் வந்து அவர்களை வாரிக்கொண்டு போக மட்டும் ஜனங்கள் உணர்வற்றவர்களாய் இருந்தார்கள். அந்த ஆபத்து நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கும். ஆகவே இந்த நாட்களிலும் ஒரே ஒரு வாழ்க்கை, உணர்வடைந்து வாழ்கிற வாழ்க்கை, பாவத்தை பற்றிய உணர்வு. எவ்வளவுக்கு அவ்வளவாய் ஒரு மனுஷனுக்கு பாவத்தை பற்றிய உணர்வு அதிகரிக்கிறதோ அந்த மனுஷனுக்கு பரிசுத்தத்தை பற்றிய தாகமும் அதிகரித்துக் கொண்டே இருக்கும். அதன் நிமித்தம் அவன் தேவனை நெருங்கிக் கொண்டே இருக்கிறான். இந்த நாட்களில் கேட்ட சகல காரியமும் எதற்கு? பாவத்தை பற்றி உணர்வடைந்து ஆழமாய் மனம் திரும்புவதற்கென்று. உணர்வு வேறு, உணர்ச்சி வேறு. உணர்வு என்பதோ ஆவியானவரால் உணர்த்தப்பட்டு நம்மை மனம் திரும்புதலுக்கு நடத்தப்படுகிற ஒரு காரியம். உணர்ச்சி என்பதோ மாம்சத்திலிருந்து உருவாவது. ஆகவே நோவாவின் நாட்கள் ஜனங்கள் முழுக்க முழுக்க உணர்ச்சியில் வாழ்ந்து அழிவுக்கு ஏதுவானார்கள்.
நாம் கேட்டோம் விபச்சார வாழ்க்கை. சரீரப்படியான விபச்சாரம் உண்டு, ஆவிக்குரிய விபச்சாரம் உண்டு. சரீரப்படியான விபச்சாரம் என்பதோ சில வேளை கணவன் மனைவியை மறுதளிக்கலாம், அல்லது மனைவி கணவனை மறுதளிக்கலாம். ஆனால் ஆவிக்குரிய விபச்சாரம் என்பதோ தேவனையே மறுதளித்து வாழ்கிற வாழ்க்கை. ஆகவே இந்த நாட்களிலும் இப்படிப்பட்ட மிக மிக ஆழமான எச்சரிப்பின் வார்த்தைகள் மிக மிகவும் நமக்கு தேவைப்படுகிறது. கேட்டோம், மனம் திரும்புதலுக்கும் விசுவாசத்துக்கும் உள்ள நெருக்கத்தை கேட்டோம். மிக மிக முக்கியம். எவ்வளவுக்கு எவ்வளவாய் ஆழமாய் மனம் திரும்புகிறோமோ அந்த மனுஷன் பரிசுத்தத்தை நோக்கி போய்கொண்டே இருக்கிறான். பரிசுத்த இருதயத்திலிருந்து புறப்படுகிற விசுவாசம் தேவனுக்கு மிக மிக பிரியமானது. பரிசுத்தம் இல்லாத எவ்வளவுக்கு எவ்வளவாய் ஒரு மனுஷன் பரிசுத்தம் அடைகிறானோ அந்த மனுஷனுடைய விசுவாசமோ தேவனுடைய வார்த்தையை அடிப்படையாக வைத்தது. அப்படிப்பட்ட விசுவாசத்தை தான் நம்மிடம் தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் மார்க் 5ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். மார்க் 5ஆம் அதிகாரம் அங்கே நாம் அதை 25ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். பெரும்பாடு உள்ள ஸ்திரீ, அந்த பெரும்பாடு உள்ள ஸ்திரீயுடைய விசுவாசத்தை பாருங்கள். தேவனை அறியாதவள், ஏதோ ஒரு தடவை அவள் நோய் குணமாவதற்காக பலவிதம் பல மருத்துவர்களை சந்தித்தாள், குணமாகவில்லை. தனக்குண்டான ஐஸ்வர்யம் எல்லாவற்றையும் செலவழித்து விட்டாள். கடைசியில் அவள் இயேசுவை பற்றி கேள்விப்படுகிறாள். கேள்விப்படுகிறவர்களை என்ன நடந்து பார்த்தீர்களா? அவளுடைய அறிக்கை இடுகிறாள். பாருங்கள், 27ஆம் வசனம். இயேசுவை குறித்து கேள்விப்பட்டு நான் அவருடைய வஸ்திரங்களை ஆகிலும் தொட்டால் சொஸ்தமாவேன் என்ற விசுவாசத்தை அவள் அறிக்கையிடுகிறாள். என்ன நடந்து பார்த்தீர்களா? நமக்கு தெரியும், எந்த ஒரு அற்புதமும் நடப்பதற்கு இரண்டு காரியங்கள் முக்கியமானது. அதில் நம்முடைய பங்கு விசுவாசம், தேவனுடைய பங்கோ வல்லமை. விசுவாசமும் வல்லமையும் ஒன்று சேர்கிற வேளையில் அங்கே ஒரு அற்புதம் நடந்து விடுகிறது. அதே போல் இந்த பொண் விசுவாசத்தோடு தேவனுடைய வஸ்திரத்தை தொடுகிறாள். உடனே நடந்தது, அவளிடத்திருந்த வல்லமை புறப்பட்டு போகிறது. அதை நாம் 30ஆவது வசனத்தில் பார்க்கிறோம். ஆனால் தேவன் அவரிடத்தில் புறப்பட்ட வல்லமையை குறித்து பெரிதாய் பேசவில்லை. அவருடைய விசுவாசத்தை குறித்து தேவன் ஆச்சரியத்தோடு பேசுகிறார். நாம் மத்தேயு 8ஆம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம். நூற்றுக்கு அதிபதி அவருடைய வேலைக்காரன் பக்கவாதமாய் கிடக்கிறான். அவருடைய வல்லமையோ பல மைல்கள் சென்று அவரை குணமாக்குகிறது. ஆனால் ஆண்டவருடைய வல்லமை பற்றி பேசவில்லை, அவனுடைய விசுவாசத்தை பற்றியே பேசுகிறார்.
இப்படி விசுவாசத்தில் இப்படி இஸ்ரவேலில் இப்படிப்பட்ட விசுவாசமாய் என்று அவர் ஆச்சரியப்படுகிறார். ஆகவே நம்மிடத்திலிருந்து புறப்பட விசுவாசம் தேவனுக்கு முன் மிக மிக மேன்மையான ஒரு காரியம். அந்த மெய்யான விசுவாசம் கேட்டோம். இப்போ ஒரு மனுஷனுடைய வேத வசனத்தை அடிப்படையாக வைத்து வாழ்கிற யதார்த்த மனம் திரும்பிலிருந்து வருகிற விசுவாசம், அந்த விசுவாசம் இல்லாததான் அதைத்தான் ஆண்டவர் இந்த நாட்களில் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். கிறிஸ்துவில் அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, ஞாபகம் இருக்கிறதா? நினிவே ஜனங்கள் அவர்களுடைய மனம் திரும்புதலுக்காக தேவன் யோனாவை அனுப்புகிறார். யோனா தீர்க்கதரிசி எப்படியாவது அன்று தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று வகை தேடுகிறார். ஆண்டவர் விடவே இல்லை. அது புறஜாதிகள், நீ கண்டிப்பாக போக வேண்டும். அப்புறம் கடைசியில போகிறார், சுவிசேஷத்தை பேசுகிறார், ஜனங்கள் மனம் திரும்புகிறார்கள். ஆனால் ஞாபகம் இருக்கிறதா? சோதோம் கொமோராவுக்கு கடைசி வரை தேவன் ஒரு தீர்க்கதரிசி அனுப்பவே இல்லை. என்ன செய்தார் ஆண்டவர்? ஆனால் அதே சோதோம் கொமோராவுக்கு தேவ தூதர்களை அனுப்பி அதை அழிவுக்கு வழியாய் நடத்துகிறார். காரணம் என்ன? தேவன் பாரபட்சர் அல்ல. ஆனா என்ன நடந்தது? தேவ அந்த சோதோம் கொமோராவில் ஜனங்கள் நமக்கு தெரியும், புசித்தும் குடித்தும் நிர்விசாரம் விபச்சாரம் இப்படிப்பட்ட பாவங்களினால் பாவம் பெருகிவிட்டது. பழம் பழுப்பது போல் பாகம் பெருகி விட்டது. அங்கே ஒரு தீர்க்கதரிசியோட தேவை இல்லாமல் இருந்தது. ஆகவே தான் இந்த நாட்களிலாவது நாம் உணர்வடைந்து மனம் திரும்பாமல் இருந்தால் நம்மை நோக்கி தேவன் ஒரு தீர்க்கதரிசி அனுப்பவே மாட்டார். நமக்கு இருப்பதோ காத்திருப்பதோ அழிவு. ஆகவே இந்த நாட்களில் அவர் கேட்டது போல் நாம் என்ன நிலையில் இருக்கிறோம் என்பதை நாம் உணர்ந்து மனம் திரும்புவதே மேன்மையான ஒரு காரியம். அதைத்தான் தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் கேட்டோம், அதாவது சபையை பற்றி சகோதரன் திருப்பி பேசுகிறார். ஒரு சபையுடைய தரம் தெரியுமா? ஒரு மெய்யான மேய்ப்பனை பொறுத்து இருக்கிறது. ஒரு மேய்ப்பன் தன்னுடைய அனுதின வாழ்க்கையில் எவ்வளவு கவளவாய் தன்னை தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்து சுயத்துக்கு மறிக்கிறானோ அவ்வளவுக்கு அவ்வளவு அந்த குணாதிசயத்தை நாம் சபையில் பார்க்க முடியும். அப்படி தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவை எடுத்து மனம் திரும்பாத ஒரு மூப்பர் அநேக நேரத்தில் இங்கே நின்று கொண்ட ஜனங்களையே கை சூண்டி காண்பித்து பேசிக்கொண்டே இருப்பார். மனம் திரும்பு, மனம் திரும்பு என்று அவர்களை சொல்வாரே தவிர தன்னுடைய உள்ளான நிலைமையை அவர் மறுதளித்துதான் அப்படி பேச முடியும்.
கிறிஸ்து அன்பார்ந்த தேவ ஊழியர்களே, நான் சொல்லுகிறேன் திரும்பவும், ஒரு மெய்யான மேய்ப்பருடைய ஊழியத்தில் ஒரு வாழ்க்கையை மறைந்திருக்கிறது. அந்த மறைந்திருக்கிற வாழ்க்கையில் எவ்வளவுக்கு எவ்வளவாய் தனக்கும் தன் தேவனுக்குள்ள உறவில் உண்மையாயிருக்கிறானோ, அதில் உண்மையாயிருக்க இருக்க சபையில் வருகிற வேளையில் அநேக சூழ்நிலைகளில் தேவன் வெளிப்படுவார். ஜனங்கள் வந்த வண்ணமாக போக மாட்டார்கள். ஆறுதல் அடைந்து தேற்றப்பட்டு தேவனை கண்ட விதமாய் சொல்லுகிறார் செல்வார்கள். ஆகவே சகோதரன் சொன்னார், ஊழியம் என்பது மிக மிக முக்கியம். இந்த நாட்கள் பிரசங்கம் பண்ணுவது மிக மிக முக்கியம். ஆனால் மறந்து விடாதீர்கள், இயேசு கிறிஸ்து 33.5 வருடம் இந்த பூமியில் வாழ்ந்தார். ஊழியம் எப்போது செய்தார்? கடைசி 3.5 வருடங்கள் ஊழியம் செய்தார். அந்த 33 வருடத்தில் 3.5 வருடம் என்பது சொல்வதோ 10%. 30 வருடம் என்ன செய்தார்? ஒரு வாழ்க்கை வாழ்ந்தார். அதே போல எவ்வளவுக்கு எவ்வளவாய் வாழ்க்கைக்காக நாம் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்கிறோமோ, மனுஷருக்கு முன் அல்ல, மறைந்து வாழ்கிற வாழ்க்கை உண்மையும் உத்தமமாய் வாழ்கிறோமோ, அந்த வாழ்க்கை தான் அநேக நேரத்தில் ஜனங்களுக்கு தேவனை காண்பிக்கும், ஜனங்கள் தேவனுடைய மகிமையை காண செய்யும். அதே போல நாம் மனதில் கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காரியம், இயேசு கிறிஸ்து 30 வருடம் ஊழியம் செய்துவிட்டு பிதா விரும்பின கிரியைகள் எப்போது அதிகமாக நடந்தது தெரியுமா? பிதா புத்திரனாகிய கிறிஸ்துவிடத்தில் அவர் விரும்பின கிரியைகளை இயேசு கிறிஸ்து அதிகமாய் செய்து முடித்தது கடைசி 3.5 வருடத்தில். ஆகவே ஒரு மனுஷனிடத்தில் வாழ்க்கை எவ்வளவு முக்கியமோ அதே போல் ஊழியமும் மிக மிக முக்கியம். சிலர் சொல்லுவாங்க, முதலில் நான் வாழ வேண்டும், என் குடும்பம் கட்ட வேண்டும், சபை கட்ட வேண்டும் என்று சொல்லி அவர் ஊழியத்தை உதாசீனம் பண்ணுவார்கள். அப்படி அல்ல. யோவான் 17ஆம் அதிகாரம், யோவான் 17ஆம் அதிகாரம், இயேசு கிறிஸ்து 3.5 வருடம் 30 வருடம் வாழ்ந்துவிட்டு அந்த 3.5 வருட ஊழியத்தில் கடைசி அவருடைய சாட்சி அவர் சொல்றதை பாருங்கள். 17ஆம் அதிகாரம், யோவான் 17ஆம் அதிகாரம், 17 வருடம் அதிகாரம், சாரி, 4வது வசனம், பூமியிலே நான் உம்மை மகிமைப்படுத்தினேன். இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நான் செய்யும்படி நீர் எனக்கு நியமித்த கிரியைகளை செய்து முடித்தேன். அப்பொழுதுதான் அவருடைய வாழ்க்கை முடிவு வருகிறது. பூமியில் பிதா அவருக்கு நியமித்த வாழ்க்கை எப்போது முடிகிறது? அந்த 3.5 வருடம் ஊழியங்கள் முடியும் போதுதான் அந்த கிரியை அங்கே முடிவடைகிறது. ஆகவே ஒரு நாளும் ஊழியத்தை நாம் உதாசீனம் பண்ண வேண்டாம். 30 வருடங்கள் நிறைவு பெறாத அநேக கிரியைகள் இயேசு கிறிஸ்துவுக்கு கடைசி 3.5 வருடங்கள் முடிவடைந்தது. அதுதான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை முடிவரும். ஆகவே இந்த நாட்களிலும் இரண்டு காரியங்கள், நாம் மறைந்து வாழ்கிற வாழ்க்கையும் முக்கியம், ஊழியமும் முக்கியமும். இந்த இரண்டும் சேரும்போது வாழ்க்கை என்பது நாணயத்தின் ஒரு பக்கம், ஊழியம் என்பதோ நாணயத்தின் மறுபக்கம். அப்படிப்பட்ட ஒரு பேலன்ஸ்டு லைஃப், ஒரு சமசமமான வாழ்க்கை வாழ்வதற்கென்றே நாம் அழைக்கப்பட்டோம். திரும்பவும் நான் சொல்கிறேன், ஒரு வசனத்தை கடைசியாக காண்பிக்கிறேன். யோவான் 12ஆம் அதிகாரம், யோவான் 12ஆம் அதிகாரம். வாழ்க்கையும் ஊழியமும் எவ்வளவு நெருக்கமானது என்பதை நினைத்து பாருங்கள். வெறும் ஊழியம் ஊழியம் என்று ஊழியக்காரன் ஒரே கோடிக்கு போவதல்ல, அல்லது வாழ்க்கை என்று சொல்லி ஊழியத்தை உதாசீனம் பண்ணுவதும் அல்ல. It is balanced life. இது யோவான் 12ஆம் அதிகாரம் 26வது வசனம். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால் என்னை பின்பற்ற கடவன். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்வானானால், பாருப்பா நான் என்ன செய்தேன் இந்த பூமியில் இருக்கும் போது, என்னை அவன் பின்பற்ற கடவன். நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை பிதாவானவர் கனம் பண்ணுவார். நல்லா பாருங்க, ஒருவன் எனக்கு ஊழியம் செய்கிறானால் என்னை பின்பற்ற கடவன். நான் இந்த பூமியில் ஒரு வாழ்க்கை வாழ்ந்தேன், அந்த வாழ்க்கையை பின்பற்ற கடவன். இரண்டாவது காரியத்தை பாருங்கள், நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே என் ஊழியக்காரனும் இருப்பான். இயேசு கிறிஸ்து எங்கே இருந்தார்? 3.5 வருடம் அவர் ஊழியம் செய்த நாட்கள் எங்கே இருந்தார்? முழுக்க முழுக்க ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் பிதாவின் சித்தம், தன் சித்தத்துக்கு மரித்து அவர் பிதாவின் சித்தம் செய்து கொண்டே இருந்தார். ஆகவே அந்த 3.5 வருடமும் அவர் இருந்த இடமோ சிலுவை. சிலுவையில் இருந்து கொண்டே ஊழியம் செய்தார். இதுதான் ஒரு ஊழியக்காரன் செய்கிற ஒரு வல்லமையான ஊழியம். அதுதான் சொல்கிறார், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை என் பிதாவானவர் கனம் பண்ணுவார். ஆகவே ஊழியமும் ஒரு வாழ்க்கையும் பின்னி பிணைந்தது. இதில் ஒன்றையுமே நாம் நிராகரிக்க முடியாது. எப்படி எவ்வளவுக்கு எவ்வளவா நான் புரிந்து கொண்டு நாம் ஒரே ஒரு வாழ்க்கை, அது என் சிலுவையை என மையமாக வைத்து வாழ்கிற வாழ்க்கை. எவ்வளவுக்கு எவ்வளவாய் சிலுவையை பிரதானமாக வைத்து அதை மையமாக வைத்து வாழ்கிறோமோ அந்த மனுஷன் சிலுவையில் இருந்து கொண்டே ஊழியம் செய்வான். அதாவது தன் சித்தத்தை சிலுவையில் அவன் அறைந்து தேவனுடைய சித்தம் செய்து கொண்டே இருப்பான். அதுதான் அவனுடைய ஊழியம். அந்த ஊழியத்தில் வல்லமையை பார்க்க முடியும். மெய்யாகவே இயேசுவின் வாழ்க்கையும் அதில் பார்க்க முடியும். ஆமென்.